ரஜினிக்கு அடுத்தபடியாக அதிக ரசிகர் கூட்டத்தை வைத்திருக்கும் அஜித் நடித்த படங்கள் வெளியாகும் நாள் ஒரு திருவிழா போலவே கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரு நடிகர் என்பதையும் தாண்டி ஒரு நல்ல மனிதர் என்ற வகையில் அஜித்தை அனைவருக்கும் பிடித்து வருகிறது. இந்நிலையில் அஜித்தின் வெறித்தனமான ரசிகர்கள் அவருக்காக கட் அவுட், போஸ்டர்கள், டிஜிட்டல் பேனர்கள் ஆகியவற்றை வைப்பது மட்டுமின்றி அன்னதானம், பள்ளி குழந்தைகளுக்கு புத்தகம் என அவ்வப்போது சமூக சேவைகளும் செய்து வருவதுண்டு. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு பகுதிக்கு தல நகர் என்ற பெயர் வைக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் ரியல் எஸ்டேட் செய்யும் அஜித் ரசிகர்கள் குரூப் தல பெயரில் புதிய நகர் ஒன்றையே உருவாக்கியுள்ளது. அந்த பகுதியில் உள்ளவர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.